அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அரபியில் ஒரு சொல்லாடல் உண்டு. இஃப்அல் மா ஷிஅத ஃபகமா ததீனு துதானு. நீ எதனை நினைக்கிறாயோ, எப்படி செய்ய நினைக்கிறாயோ அவ்வாறு செய்து கொள். ஆனால் ஒன்று, எதனை விதைத்தாயோ அதைத்தான் உன்னால் அறுவடை செய்ய முடியும் என்பது அதன் பொருள். தற்காலத்தில் வட மாநிலங்களில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும், ஏன் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் இறைவன் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடங்களை, நல்லதையே விதைப்போம், நல்லதையே அறுவடை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.